எஞ்சாமி அம்மாதாயே உனக்கு தையிலே உடமுழுக்கு எஞ்சாமி நாங்க தையிலே உடமுழுக்கு தரணியெல்லாம் போட்டுருதம்மா, இங்க தரணியெல்லாம் போட்டுருதம்மா. எந்தாயே நாம் மண்டியிட்டு தெண்டலிட்டு, எந்தாயே நாம் மண்டியிட்டு தெண்டலிட்டு மனமுருக வேண்டுறனே. எந்தாயே நாம் மனமுருக வேண்டுறனே. எனக்கு ஒரு மக்க வரம் தாரும் அம்மா, எனக்கு ஒரு மக்க வரம். எந்தாயே உந்தன் கோட்டையில் விளையாடோ, எந்தாயே உந்தன் கோட்டையில் விளையாடோ. எனக்கு ஒரு குழந்தை வரம் தாரும் அம்மா, எனக்கு ஒரு குழந்தை வரம் தாரும் அம்மா. எந்தாயே உந்தன் மாலையில் விளையாடோ, உந்தன் மாலையில் விளையாடோ. எனக்கு ஒரு மக்க வரம் தாரும் அம்மா, எனக்கு ஒரு மக்க வரம் தாரும் அம்மா. எந்தாயே நான் மண்டியிட்டு வாடுறனே, எந்தாயே நான் மண்டியிட்டு வாடுறனே. நீ மனமிறங்கி அருளும் அம்மா, நீ மனமிறங்கி அருளும் அம்மா. எந்தாயே நான் வாடி நிக்கிறனே, எந்தாயே நான் வாடி நிக்கிறனே. எந்தன் வாட்ட முகம் பாரும் அம்மா, எந்தன் வாட்ட முகம் பாரும் அம்மா. எந்தாயே எந்தன் கொடி சுத்தி தானும் அம்மா, எந்தன் கொடி சுத்தி தானும் அம்மா. எனக்கு ஒரு குழந்தை வந்து பிறக்கோணும், எனக்கு ஒரு குழந்தை வந்து பிறக்கோணும். எந்தாயே எந்தன் மாலை சுத்தி தானும் அம்மா, எந்தன் மாலை சுத்தி தானும் அம்மா. எனக்கு ஒரு மக்க வந்தும் பிறக்கோணும், மக்க வந்தும் பிறக்கோணும். அம்மா நான் மண்டியிட்டு வாடுறனே, அம்மா நான் மண்டியிட்டு வாடுறனே. நீ மனமிறங்கி அருளும் அம்மா, நீ மனமிறங்கி அருளும் அம்மா. எந்தாயே இந்த பழனி மாலை மேலே, அந்த பழனி மாலை மேலே அங்க பந்து மிக்கி வாழுமிக்கி, அங்க பந்து மிக்கி வாழுமிக்கி, அந்த பந்தெடுத்து விளையாடோ. எந்தாயே அங்க பந்தெடுத்து விளையாடோ. எனக்கு ஒரு பாலகனும் வேணும் அம்மா, எனக்கு ஒரு பாலகனும் வேணும் அம்மா.
எந்தாயே இந்த சென்னி மாலை மேலே, எந்தாயே இந்த சென்னி மாலை மேலே, அங்க தேனு மிக்கி மாவு மிக்கி, அங்க தேனு மிக்கி மாவு மிக்கி, அந்த தேன் எடுத்து ஊட்டி விடோ, அந்த தேன் எடுத்து ஊட்டி விடோ. எந்தாயே எனக்கு ஒரு திருமகளும் வேணும் அம்மா, எனக்கு ஒரு திருமகளும் வேணும் அம்மா. நான் மண்டியிட்டு வாடுறனே, எந்தாயே நான் மண்டியிட்டு வாடுறனே, நீ மனமிறங்கி அருளும் அம்மா, நீ மனமிறங்கி அருளும் அம்மா. எந்தாயே நான் வாடி நிக்கிறனே, எந்தாயே நான் வாடி நிக்கிறனே, எந்தன் வாட்ட முகம் பாரும் அம்மா, என் மாட்ட முகம் பாரும் அம்மா. எந்தாயே எனக்கு ஒரு குழந்தை வரம் தருமன்னு, தாயே எனக்கு ஒரு குழந்தை வரம் தருமன்னு நான் கும்பிட்டு வணங்குறனே, தாயே நான் கும்பிட்டு வணங்குறனே. ஓம் சக்தி பராசக்தி.